ஆனா மொத்தம் எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க?
நம்ம ஒரு இப்போதைக்கு ஒரு எட்டு ஆடு வாங்கியிருக்கு.
சரிங்க. எல்லாம் கிடா குட்டியா எப்படின்னு?
மொத்தம் ஒரு எல்லா கடா தான் கோயிலுக்கு.
கோயிலுக்காக எல்லாமே கோயிலுக்காக தான் வாங்கிருக்கீங்களா?
ஆமாம், கோயிலுக்கு தான் எல்லாமே கோயிலுக்கு தான் வாங்குது.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படிங்க?
இல்லை
கூடின விலையா இருந்துச்சா குறைஞ்ச விலையா தான் நார்மலா கிடையாது?
சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது ஓரளவு.
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நம்ம இங்கே கோரமலத்துலேருந்து வந்திருக்கு.
உரம்பலத்துல இருந்து.
கோரமல்லம் கோரமல்லம்.
சரிங்க. ஏன் நிறைய கிடா குட்டி பிடிச்சிருக்கீங்களா? ஏதோ ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு சேர்த்து பிடிச்சிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, கோயிலுக்கு மொத்தமாக ஒரே வீட்டுக்கு தான்.
ஓ, ஒரே வீட்டுக்கா? இத்தனை கடாயா?
ஆ ஆமாம், மொத்தம் பத்து கிடா.
எத்தனை கடாயில வாங்கியிருக்கு மொத்தம்?
பத்து கிடா.
பத்து. பத்துக்கு மேலையா?
ஆமாம், பதினோரு கிடா தேவைப்படும்.
பதினொன்னு. அட சூப்பர், வித்தியாசமா சொல்றீங்களே.
பதினோரு கிடா. ஆமாம், பதினோரு கிடா.
அவ்வளவு. சரிங்க, சூப்பர். அதாவது குட்டிகள் எல்லாம் இந்த பல் போடாத தரத்துல பிடிச்சிருக்கிறீங்க.
ஆமாம், அந்த மாதிரி தரமாக தரமாக
சரிங்க. அதாவது இந்த குட்டிகளை வாங்கும்போது என்ன பட்ஜெட் கொண்டு வந்தீங்க?
பட்ஜெட்டு ஒரு ஒன்று ஒன்றரை கிலோ கொண்டு வந்து.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
மாதம் ஒரு மாதத்துல வைக்கணும்.
ஒன்றரை மாசம் ஒரு மாசத்துல இதுக்கு வந்து நம்ம இந்த சந்தையில வந்து என்ன விலை முத சொன்னாங்க, நீங்க எவ்வளவு குறைச்சதுன்னு கேட்டீங்களா?
ஆமாம்,
ஆ, நீங்க எதுவும் குறைச்சிலானே?
குறைச்சி குறைச்சி வாங்கிடும்.
எவ்வளவு? ஒரு ஆள் ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க ஒரு ஆட்டுக்கு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ரெண்டுமே உறுதி ஜனங்கிறீங்களா? ஒரு ரெண்டு மாசத்துல இனுமா மூணு மாசத்துல இன்னும் வாய்ப்பு உண்டா?
உறுதி சேனை சேனை தான். ஒரு மாதம் வேணும், ஒன்றரை மாதம் வேணும்.
ஒரு மாசம் ஒன்றரை மாசம்.
ஆமாம், பல்லு பல் சேர்ந்துச்சு.
பல்லு பின்ன பாத்தீங்க? பல் சேர்ந்த ஆடுதான்.
ஆமாம் ஆமாம், இன்னும் ஒரு நாலு ஈத்து வைக்கலாம்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? பல் சேர்ந்துட்டுனா கையில எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? நாலு ஈத்து உறுதி.
ஆமாம்,
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
சந்தை சூ கொஞ்சம் சூட்டாக தான் இருக்குது,
ஆ, விலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா வரத்து ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன்.
அதிகமாக தான் இருக்குது. கம்மினால வியாபாரிகள் விலை அதிகமாக தான் சொல்கிறாங்க.
விலை கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஆனா நல்ல கலரு, ஒரு செம்போரு, ஒரு க நல்ல ஒரு புளியம்போர் கலரா இருக்கு.
ஆமாம், பிள்ளை போர். ஆமாம்,
இது எப்படி மேய்ச்சல்ல விட்டு வளர்ப்பீங்களா இல்ல கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
காட்டு மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான்.
ஆமாம்,
மேய்ச்சல் போயிட்டு வந்து இந்த ஆடுகளுக்கு வந்து தீவனம் வைக்கணுமான
கை தீவனம் இந்த மழை நேரம் வைக்க மாட்டோம், கோடை நேரம் வைப்போம்.
கோடை நேரத்துல?
கோடை அதெல்லாம் வைக்க மாட்டோம்.
இந்த நேரத்துல மேய்ச்சல் அதிகமா இருக்குதுன்னா வைக்க மாட்டீங்க. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆனா கொஞ்சம் ஆடு மெலிசலா இருக்கு.
ஆ, எப்படின்னா கொஞ்சம் அது தேத்தனம் காட்டில் விட்டு மேயும்போது தேர்ந்து.
ஆடு கொஞ்சம் மெலிசலா இருக்கு. ஆடு ரெடி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், அது ஒவ்வொரு இடம் மாறும்போது இற வித்தியாசம் இருக்கு இல்லையா?
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர் சூப்பர்.
நம்ம நன்றி.
வாங்கியிருக்கீங்களா?
ஆமையா, நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து வரோம். இன்னைக்கு ஆடு வந்து வாங்கியிருக்கோம்.
சரிங்க. ஆ,
ஏற்கனவே நாங்கள் வந்து ஆடு வச்சுருக்கோம் எங்கள் வீட்டில்.
எத்தனை ஆடு வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் வந்து ஒரு ஆறு ஆடு ஏற்கனவே வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருக்கோம் ஐயா.
ஆ
நாங்கள் வந்து இன்னைக்கு ஆடு வாங்கணும்னு சொல்லி இங்கே வந்திருக்கோம்.
சரிங்க.
எங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு.
இருபதாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ, நாங்கள் வந்து கரெக்டாக பதினாறு ஐநூறு.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க இதை? கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களாக்கா?
ரெண்டுமே பொட்டைக்குட்டி தான்.
ரெண்டுமே பொட்டை தான். ஏன் இந்த பொட்டை குட்டியா பார்த்து வாங்கியிருக்கீங்களே?
ஆமாய்யா. ஐயா, அது வந்து பொட்டைக்குட்டி வாங்கினா பெருகும். எங்களுக்கு வந்து ஆடு பெருகணும்னு நாங்கள் எதிர்பார்க்கோம்.
ஆ ஆ
அது மூலியமா அதாவது கணக்கலேஷனுக்கு நாட்டு தானடி
ஆ ஒரு உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆ ஒரு உற்பத்தி பண்ணிக்கலாம்னு சொல்லி.
ஆஹ் இப்ப எத்தனை ஆடு வளர்த்தா ஒருத்தங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு குடும்பத்தை ரன் பண்ண கட்டுப்படி ஆகும் அப்படின்னு
என்னை பொறுத்தவரை குறைஞ்ச ஒரு முப்பதுக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
இருக்கணும்?
ஆமாம், அதுக்கு மேலே பெருகணும்.
அதாவது ஆஹ் இப்ப வந்து மேய்ச்சல் முறையில வளர்ப்பீங்களா இல்ல கையறவா? ஏன்னா தூத்துக்குடியில வந்து ஃபுல்லாவே சிட்டியா இருக்கு.
இல்லை, நாங்கள் வந்து காட்டுக்கெல்லாம் கொண்டு போவோம் ஆடு.
மேய்ச்சல் கொண்டு போறீங்க.
ஆமாம், கொண்டு போவோம்.
சரிங்க அக்கா. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த முயற்சி எடுத்தீங்க? எப்ப இருந்து இந்த ஆடு வளர்க்கணும் அப்படின்னு?
எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஆடு வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை.
சரிங்க.
அதனால தான் நாங்கள் இன்னும் அந்த தொட்டு தொடங்கி வளர்ந்துக்கிட்டு வச்சுட்டு இருக்கோம்.
ஆ, இவங்க உங்க அக்காவா?
ஆமாம், இது எங்கள் அக்கா பேர் வந்து கார்த்திகா.
சரிங்க. ஆ, உங்க பேருக்கா?
என் பேர் வந்து திருப்பதி.
சரி, அதாவது இந்த இது ஆடு வந்து வளர்ப்பு வந்து நீங்க சின்ன வயசுல இருந்தே தொடர்ந்துகிட்டே தான் இருக்கீங்க.
ஆமாம், சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆடு வளர்க்கணும் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அந்த இது இன்னும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும், இன்னும் மேலும் மேலும் வளரணும்.
ஆ இன்னும் மேல் மேல் நீங்க வளர வாழ்த்துக்கள். சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்க. ஜோடியா ரெண்டா வாங்கியிருக்கீங்க?
ஆ, சோடி பதினஞ்சு ரூபா.
ஜோடி பதினஞ்சு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க ஃபர்ஸ்ட்?
ஸோ பதினேழு ரூபா சொன்னாங்க.
ஆ, எவ்வளவு குறைச்சி வாங்குனீங்க?
பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ரெண்டாயிரம் ரூபா குறைச்சாச்சு. ஒண்ணுக்கு ஆயிரம் ரூபா குறைச்சதுக்கு.
குறைச்சி வாங்கியிருக்கு.
இது தடுப்பூசி எதுவும் போடணுமானே?
ஆயிரம் வருது. தடுப்பூசி போட்டால் நல்லா இருக்கும். அப்போ அப்படி உண்டாகும்.
போட்டா குட்டி நல்லா உண்டாகும். ஏன்னா மழை நேரமா வேற இருக்கு.
ஆமாம், தடுப்பூசி போட்டால் டப்புன்னு உண்டாகும்.
சரிங்க சரிங்க. ஒரு கரும்போரு ஒரு செம்போரு, ரெண்டு கடா குட்டி தானா?
ஆமாம், ரெண்டு கிடையாது தான்.
இது எவ்வளவு நாள் வளர்க்கறது உண்டு?
ஆறு மாதம் வளர்ப்பு.
காய் அடிச்சு விட்டு வளர்ப்பீங்களா, காய் அடிக்காம வளர்ப்பீங்களா?
காய் அடிச்சுட்டு வளர்க்கணும்.
அடிச்சுதான் வளர்க்கணும். அப்படின்னா கோயிலுக்கு நல்லா உண்டாகும்.
ஆமாம் ஆமாம், உண்டாகும். ஆறு மாதம் வளர்ப்பு தான்.
எந்த ஊர்ல வச்சு கொண்டு போறீங்க?
இது கவுனேரி போகுது.
சரிங்க சரிங்க. கவுர்நெறி, அதாவது மேய்ச்சல் முறையா கையறையாங்களாங்க?
ஆமாம்,
குட்டிக்கு மேய்ச்சல் முறையில வளர்ப்பீங்களா, கையற வச்சு வளர்ப்பீங்களா?
கை வரதான்.
கையறை தான்.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. கையறனா அந்த குட்டிக்கு என்னென்ன தீவனங்கள் வைக்கிறது உண்டு?
இது அரிசி, கோதுமை, அவுத்தி கொலை.
ஆ ஆ சரிங்க. இதெல்லாம் வச்சா குட்டி நல்லா உண்டாயிரும்.
ஆமாம், ஆறு மாதம் வளர்ப்பு தான்.
சரி சரி, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர் சூப்பர். இதுதானா?
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
பத்து ரூபா சொன்னாங்க, ஒம்பது ரூபான்னு வாங்கியிருக்கு.
சரிங்க, அதான் ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணிருக்கீங்க. பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஒரு குட்டி வந்து அப்படின்னா நாலு ஐநூறு கணக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு கரும்போரு ஒரு செம்பு, ஒரு கரும்போரு ஒரு செம்போரா?
ம்
இதுக்கு பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
இல்லை, முளைக்கடிக்கும் முளைக்கடிக்கும்.
பால் எதுவும் தேவையில்லை. ஆ, கொலை கடிக்கி செக் பண்ணி தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது நமக்கு இன்னைக்கு எப்படி சந்தை நிலவரம் எப்படின்னா லாபமா எப்படி?
குட்டி கம்மியாக தான் வந்திருக்கு, கொஞ்சம் கிராக்கியாக சொல்கிறாங்க, அதிகமாக சொல்கிறாங்க.
விலை கொஞ்சம் அதிகம் சொல்றாங்க, வரத்து கம்மிங்கிறதுனால விலை அதிகமா சொல்றாங்க. சரிங்கண்ணே. அதாவது இதுக்கு வந்து தடுப்பூசி எதுவும் போட வைங்களா நீங்க?
இது இப்போ கொண்டு போய் ஒரு பத்து நாளைக்கு வீட்டில் இற போடணும்.
ஆ,
பிறகு ஒரு கொஞ்சம் ஒரு பத்து நாள் கழிச்சு தான் அதுக்கு தடுப்பூசி கிரீம் மருந்து ஏதாவது ஊற்ற பார்க்கணும்.
ரெண்டுமே கொடுத்துடணும்.
ஆமாம், கொடுக்கணும்.
கண்டிப்பா கொடுத்துட்டோம்னா குட்டி நல்லா இருக்கும். சரிங்க சரிங்க. நல்ல ஒரு முகலட்சணமான குட்டி, மாப்பிள்ளை கிடாய்க்கு கூட நல்லா வச்சுக்கலாம் ரெண்டையுமே.
ஆமாம்.
சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றி. ஒத்த குட்டியோட இருக்கா?
ஆமாண்ணே.
அது கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
கொட்டை கொட்டைண்ணே.
பொட்டை குட்டி. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபது ரூபா சொல்லுண்ணே.
என்ன விலை கொடுப்பீங்க?
பதினாலு ரூபா கொடுக்கணும்.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு? அதுக்கு பரவாயில்லாம இருக்கு.
ஆமாம்.
நல்ல புளியம்பூர் கலர் என்னன்னு.
ஆ,
ஆடு எதுவும் மறு செணறு இருக்க வாய்ப்பு உண்டா இல்லை எப்படிங்க? பால் கொடுத்துட்டு இருக்கா குட்டிக்கு?
ஒரு மாதம் சென்னை இருக்குண்ணே.
ஆ, ஒரு மாசம் உறுதியா இருக்கும்.
ஒரு மாதம் சென்னை இருக்கும். ஆமாம்.
பல்லுன்னு இன்னைக்கு சந்தை நிலவரம் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க?
பல்லு ஆறு. பதினாறு ரூபாய்க்கு கேட்காங்க.
என்ன நம்ம ஃபைனலா கொடுக்கலாம் நினைச்சு பதினேழுல கொடுத்தலாம்.
பதினேழு பதினேழு ரூபா.
சரி சரி, ரொம்ப நன்றி. சூப்பர். கோயிலுக்கா வளர்ப்புங்க அப்படிங்க?
கோயிலுக்கு கோயிலுக்கு
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
சரிங்க, நம்ம கொடுத்த விலை
பதினா பதினாறு ஐநூறு
பதினாறு ஐநூறு. காயடிச்ச குட்டி தான்.
காயடிச்சு
எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை கணக்கு பண்ணி வாங்கியிருக்கு?
ஒன்று தான் வாங்கினது, ஒன்று வாங்கியிருக்கு.
ஒன்னை திருப்தியா வாங்கியாச்சு.
ஆமாம், வாங்கியிருக்கு.
இன்னைக்கு விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு, கூடவா குறைவா?
இன்னைக்கு விலை நிலவரம்னு பார்த்தோம்னா விலை கொஞ்சம் கூட தான்.
ஆ
கிலோ தான் ஆயிரம் ரூபா வைக்காங்களே, அப்புறம் உயிரோட ஆயிரம் ரூபாய்க்கு தான் சொல்லுவாங்க.
ஆ அப்படி கோயிலுக்குங்கும் போது வந்து கொஞ்சம் ரேட்டு கூடிடுது.
அதனால எனக்கு கோயிலுக்கும் போது ஒரு ஆயிரம் ரூபா முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும்.
கூடி தான் கூட தான் வாங்க முடியுது. அப்படி வாங்கினாதான் தெளிவா இருக்கு. என்னண்ணே இது பல்லு போட்டுச்சா பல்லு போடலையா?
தெளிவாக இருக்கும். அந்த விவரம் கேட்கலையே, பல்லு போட்டதா.
சரிங்க சரி, அது கேட்கல. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ஆடு கொண்டு வந்துருக்கிறீங்க, எத்தனை குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க?
நாங்கள் தான் செஞ்சுருக்கோம். நாங்கள் மாங்காய் தான் செஞ்சுருக்கோம்.
சரிங்க, எத்தனை எத்தனை வாங்கியிருக்கு
இந்த நாலு ஆடு அந்த ஆட்டில் உள்ள குட்டி.
இந்த நாலு ஆடு? ஒவ்வொரு ஆட்டுக்கு எத்தனை குட்டிங்கண்ணே?
ஒரு ஆட்டு ஒரு ரெண்டு ஆட்டில் ஒவ்வொரு குட்டி, ரெண்டு ஆட்டில் ரெண்டு ரெண்டு குட்டி.
சரிங்க, ரெண்டு ரெண்டு குட்டியா இருக்கு.
ஆமாம்
எல்லாம் எப்படி குட்டிகளோட இளம் குட்டிகளோட வாங்கியிருக்கீல?
ஆமாம்.
இன்னைக்கு நிலவரம்னு பார்த்தா எப்படின்னா இருக்கு?
நல்லா நாங்கள் இன்றைக்கி தான் முதல் நாளாக வந்திருக்கோம். அதனால் எங்களுக்கு கரெக்டாக தெரில.
சரி சரிங்க. நமக்கு எந்த ஊருங்க?
நம்மளுக்கு உடம்புடி.
உடன்குடியில இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம்
அதானே வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா இந்த ஸ்பெஷலா பார்த்து வாங்கிறீங்க.
ஆமாம், வளர்க்குறது.
அதான் நல்ல மேய்ச்சல் ஆடு தான், நல்லா வளர்த்தா நல்லா வளரும், சூப்பரா இருக்கு பார்க்கவே. இந்த ஒரு வீட்டு ஆடா பார்த்து வாங்கிட்டீங்களே, யார் இந்த ஐடியா கொடுத்தா உங்களுக்கு இந்த ஒரு வீட்டு ஆடு வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு?
அதனால் வாங்கல. இந்த நாலும் தனியாக நினச்சி கொஞ்சம் பிடிச்சிருந்தா அதனால் வாங்கிட்டோம்.
ஓ, மனசுக்கு பார்த்து பிடிச்சிருந்து வாங்கியாச்சு. சரிங்க, சூப்பரா இருக்கு. நல்லா பார்க்கவே அழகு, நல்ல மூணும் இளம் குட்டிகளா இருக்கு. இந்த குட்டிகளுக்கெல்லாம் தடுப்பூசி எதுவும் போடணும்னு சொல்லியிருக்காங்களா?
எப்படின்னா
தடுப்பூசி எதுவும் போடணுமா அந்த குட்டிகளுக்கு, அந்த ஆடுகளுக்கு எதுவும் தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போட சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
எதுவும் சொல்லலை. நீங்க எதுவும் போய் வாங்கிட்டு போய் போடுவீங்களா?
ஆமாம், கொண்டு போனவர் அங்கே போய் நாங்கள் எங்கள் ஏரியாவில் போய் போட்டோம்.
சரிங்க. இது மேய்ச்சல் முறையில வளர்ப்பீங்களா, கையற வச்சு வளர்ப்பீங்களா?
மேய்ச்சல் தான், தோட்டத்தில் விட்டுறது.
மேய்ச்சல் தான், தோட்டத்துல விட்டு மேய்ச்சல் விட்டு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரி,
இன்னைக்கு விலை நிலவரம் பார்த்தா எப்படி இருக்கு?
அதனால அன்றைக்கி புதுசாக இல்லைனாலும் நம்மளுக்கு தெரில.
கரெக்டா உங்களுக்கு தெரில அப்படிங்கிறீங்க. சரிங்க சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. குட்டியா பொட்டை குட்டியான என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
கிடா குட்டி நாலு ரூபா சொன்னாங்க, மூணு ஐநூறு.
சரிங்க. இது எதுவும் பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
ஆமாம், ஒரு மாதத்துக்கு பால் கொடுக்கணும்.
ஒரு மாசம் உறுதியா பால் கொடுத்து தான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது நல்லா எட்டயபுரம் பொட்டு என்னென்ன பொட்டு நல்லா ராக்குட்டி. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூரா?
ஆமாம்.
எத்தனை குட்டி வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு குட்டி வாங்கணும்னு நினச்சோம், ஒரு குட்டி தான் அமைஞ்சிருக்கு.
ரெண்டு குட்டி ஆசைக்கு வாங்கிடலாம்னு நினைச்சு வந்தீங்க, ஒண்ணுதான் அமைஞ்சிருக்கா?
ஆமாம் ஆமாம்.
வேற செம்பரியா வாங்கணும்னு நினைச்சீங்களா, வெள்ளாடு வாங்கணும்னு நினைச்சீங்க?
செம்பாரு செம்பரு.
செம்பரி தான், செம்பரி தான் வாங்கணும்னு நினைச்சீங்க, ஒண்ணுதான் அமைஞ்சிருக்கு.
ஆமாம்.
சரிங்க சரி, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். கிடா குட்டியோ பொட்டை குட்டியா?
ஆமாய்யா,
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபது ரூபா சொல்லும்.
என்ன விலை கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
எனக்கு பதினெட்டு பதினேழு ரூபா நான் கொடுப்பேன்.
ஆள் இன்னைக்கு கோட்டு கட்டுலாம் போட்டு அழகா இருக்கிற.
ம்
அதாவது பல்லு எப்படிங்க இருக்கு?
பல்லு அரைப்பல்லு.
சரிங்க. அதாவது என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க இப்ப குட்டி? ஆடையும் குட்டி என்ன விலை கேட்காங்க?
அவர் பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
பதினஞ்சு. பதினஞ்சு கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. இது மேய்ச்சல் ஆடா இல்ல கையற வச்சு வளர்த்தீங்களா?
ம் இல்லை, ஆட்டில் மேய்ஞ்சது.
காட்டுல மேய்ஞ்ச ஆடுதான். எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
அது பத்து முப்பது ஆடு இருக்கும்.
இதுக்கு இந்த குட்டி வாங்கிட்டு போகணும்னா அந்த தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போடணுமானே?
ஆமாம்
போட்டணும். வாங்கிட்டு போறவங்க போட்டுக்கிட வேண்டியதான்.
ஆமாம் ஆம் ஆமாம்
இப்ப நீங்க தடுப்பூசி பூச்சி மருந்து கொடுத்துக்கிட்டோம்னா குட்டிக்கு உண்டான நல்ல இது இருக்கும், என்னன்னு நோயே வராது.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
வந்து ஒரு ரெண்டு குட்டி விற்கிறதுக்கு கொண்டு வந்தானே.
ஆ சரிங்க.
வித்தாச்சுண்ணே இன்னைக்கு.
என்ன விலை சொன்னீங்க, என்ன விலைக்கு விற்பனை பண்ணீங்க?
அண்ணா நான் வந்து பதினாலு ரூபா சொன்னேண்ணே, பதிமூணு ரூபாய்க்கு கொடுத்து கொடுத்துட்டேன்.
ஆ, ஆயிரம் ரூபா குறைச்சி வச்சுச்சா?
ஆமாண்ணே.
அப்புறம் நல்ல விலை தானா?
ஆ நல்ல வளர்தாண்ணே.
சரிங்க. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டுமே கிடா குட்டிண்ணே.
யாருக்குன்னே சொல்லியிருந்தீங்க ஆடு வளர்ப்புல உறுதியான லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமாண்ணே.
ஆமா, குட்டிகள் அப்படின்னா நல்ல முறையில விற்பனை பண்ணியிருக்கீங்க.
ஆ நல்ல ம- குட்டி போட்டு மூணு மாதம் தானே ஆச்சு.
ஆ
அந்த குட்டி சேல்ஸ் பண்ணால் அதான் பதிமூணாயிரம் போச்சு.
சரிங்க.
ரெண்டு குட்டியும் நல்ல ரேட்டு தானே, நல்ல பரவாயில்ல.
இப்போ லாபம் தான். அப்படின்னா இப்போ எதுவும் குட்டிகள் ஆடுகள் வாங்க போறீங்களா இல்லை எப்படிங்க?
அவ பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வாங்கணும், ஒரு ஆடு ஒன்று வாங்கணும், பெருசு சைஸாக கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கண்ணே.
ஆ, ஒரு ஆடு மட்டும் தேவைப்படுது. சரிங்க. எத்தனை ஆடு இப்போ அதாவது ஒரு வளர்த்துருக்கீங்க, இப்போ வீட்டுல மறுபடியும் எத்தனை ஆடு மறுபடியும் எதுவும் வாங்குனீங்களா எப்படிங்க?
ஏன்னா இப்போ ஒரு போன வாரம் ஒரு ரெண்டு மூ- ரெண்டு ஆடு வாங்கினேண்ணே.
ஆ ஆ
மூணு குட்டியோட ரெண்டு ஆடு வாங்கினோம். இது இப்போ ஒரு ஆடு வாங்கணும்னு ஒரு ஆசை தான். ஆனால் பெரிய சைஸ் ஆடு நமக்கு செட் ஆகலண்ணே.
ஆ ஆ இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு? ஏன்னா பொங்கல் முடிஞ்ச சந்தை.
இது நீ கொஞ்சம் எப்படி சொல்லலாம், பெரிய சைஸ் ஆடு அந்த அளவுக்கு இல்லைண்ணே, தெளிவான ஆடு இல்லை.
ஆ சரிங்க.
ஆனால் மற்றபடி நார்மலாக இருக்குண்ணே.
நார்மலான ஆடுகள் வரத்து வந்திருக்கு, மக்கள் வரத்து எப்படி இருக்காங்க?
மக்கள் வரத்து கொஞ்சம் சுமார் தானே, போன வாரத்தோட கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கு.
ஆ ஆ அதாவது மக்கள் போன வாரத்தோட இருந்தா கம்மியா இருக்கு. ஏன்னா போனா பொங்கல், இப்போ பொங்கலுக்கு முடிஞ்ச சந்தை.
பொங்கல் அதனால ஜாஸ்தி வியாபாரம் அதனால. ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ சரிண்ணே.